ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். தமிழ் மாத ராசி பலன். ஆனி மாதம். ஆனி மாதத்தில் நிகழும் சில கிரகங்களின் பெயர்ச்சிகள் காரணமாக சில அபூர்வ சேர்க்கைகளும் நடைபெற இருக்கின்றன. சூரியன் மிதுனத்திற்கு செல்லும் போது ஆனி மாதம் பிறக்கிறது. இதனால் ஆனி மாதம் மிதுன மாதம் என்று அழைக்கப்படுகிறது. ஆனி மாதத்தில் ஏற்படும் சூரிய பெயர்ச்சி காரணமாக குரு ஆதித்ய யோகமும் உருவாகிறது. விசு வாவசு வருடம் ஆனி மாதம் சூரியன் மிதுனத்திற்கு செல்லும் போது ஆனி மாதம் பிறக்கிறது. ஆனால் இதனால் ஆனி மாதம் மிதுன மாதம் என்று அழைக்கப்படுகிறது. மிதுன ராசிக்கு பெயர்ச்சியான நிலையில் ஆனி மாதத்தில் ஏற்படும் சூரியன் பெயர்ச்சி காரணமாக இதனால் சில ராசிகள் சாதகமான பலன்களை பெற்று வாழ்க்கையில் எல்லா சிறப்புகளையும் பெறுவார்கள் என்று ஜோதிட வல்லுநர்கள் கூறுகின்றனர். ஜோதிடத்தில் மாதராசி பலன் மற்ற பலன்களைப் போலவே கிரக ஆதித்ய யோகத்தால் குரு பகவான் சூரியனின் அருளை பரிபூர்ணமாக பெற்று ரிஷபம், சிம்மம் உள்ளிட்ட ஐந்து ராசிகள் பணம், பெயர், புகழ், அதிர்ஷ்டம் என அனைத்தையும் பெற்று வளமாக வாழ்வார்கள் என்று ஜோதிட கணிப்புகள் கூறுகின்றன. அந்த வகையில் ஜூன் மற்றும் ஆனி மாதத்தில் நிகழும் புதன், செவ்வாய், சுக்கிரன் பெயர்ச்சிகள் மற்றும் இதனால் ஏற்படும் கிரக சேர்க்கைகள் பல அரிய ராஜயோகங்களை உருவாக்குகின்றன. ஜூன் மாதத்தில் ஆனி மாதம் பிறப்பில் நிகழும் புதன் மற்றும் சூரியன் பெயர்ச்சி காரணமாக மிதுனத்தில் குரு, சூரியன் மற்றும் புதன் இணைந்து திரிகிரகி யோகம் உருவாக உள்ளது. இது ஜோதிடத்தில் அற்புதமான அரிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இதனால் உருவாகும் யோகங்கள் பல ராசிக்கு அட்டகாசமான பலன்களை கொடுக்க உள்ளது. சில அதிர்ஷ்ட ராசிகள் குறித்து இங்கு தெரிந்து கொள்ளலாம். நவகிரகங்களின் அரச கிரகமான சூரியன் மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் மாதம் ஆனி மாதம். சூரியனின் வடதிசை பயண காலமான உத்தராயண காலத்தில் கடைசி மாதமாக வருவது ஆனி. அதாவது தேவர்களும் உரிய பகல் பொழுதின் இறுதி பகுதி. நம் நாட்டில் நீண்ட பகல் பொழுதினை கொண்ட மாதமாக இந்த மாதம் அமைந்துள்ளது என்ற கருத்தும் வழக்கில் உள்ளது. பல்வேறு சிறப்பு கொண்ட ஆனி மாதத்தில் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் மற்றும் மீனராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது என்று இந்த பதிவில் பார்க்கலாம். Magaram Rasi. விசுவாவசு வருடம் ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் ஜூலை பதினாறாம் தேதி வரையிலான ஆனி மாதத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகும் பலன்கள், அதிர்ஷ்டங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். உத்தராயணத்தில் ஆறாவது மாதம் கடைசி மாதம் ஆனி. பொதுவாகவே மாதாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்களின் மாற்றத்தை வைத்தே கணக்கிடப்படுகிறது. சூரியன் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதை மாதத்தை நிர்ணயம் செய்வோம். இந்த ஆனி மாதத்தில் மேசராசியில் சுக்கிரனும், மிதுனத்தில் புதன், குரு, சூரியன் ஆகிய மூன்று கிரகங்களும், சிம்மத்தில் செவ்வாய், கேது ஆகிய கிரகங்களும், கும்பத்தில் சனி, ராகு என ஆகிய கிரகங்களும் உள்ளன. மொத்தத்தில் இந்த ராகு கேதுவில் எல்லா கிரகங்களும் அடங்கியுள்ளன. நாம் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தையும் வெளிநாட்டு சக்திகள் எடுத்துக்கொள்ளும் வாய்ப்புகள் உள்ளது. இந்த காலகட்டத்தில் நாம் போடக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றியை தரக்கூடிய மாதமாக இருக்கும். ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு போகிறார். இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு ஆட்சிக்கு போகிறார். இந்த ஆனி மாதத்தில் இவை இரண்டும் தான் பெரிய கிரக மாற்றமாக உள்ளன. மற்றபடி அனைத்து வருட கிரகங்களும் அந்தந்த இடத்தில் உள்ளன. இந்த ஆனி மாதத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகும் அதிர்ஷ்டங்கள், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் ஒன்பதாம் பாதங்கள் கொண்டது மகர ராசி. மகர ராசியின் அதிபதி சனி பகவான். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி இருக்கிறார். ஏழரை சனி, பாத சனி நடந்து கொண்டிருக்கிறது. ராகுவுடன் சேர்ந்து சனியாக இருக்கிறது. பேச்சில் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. மகர ராசிக்கு ஏழரை சனி முடிந்தால் கூட சில கிரகங்கள் நெருக்கடியான நிலையில் இருப்பதால் ஒருவிதமான மந்த நிலையிலேயே இருந்திருக்கும் சூழல் காணப்படுகிறது. உத்தியோக ரீதியாக ஆனி மாதம் மகர ராசிக்கு ஏற்றமான மாதமாக இருக்கும். வேலை மாற்றம் கைகூடும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். அரசு வேலைக்கு காத்திருந்தவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். சூரியன் ஆறாம் வீட்டில் குரு புதனுடன் இணைந்து பயணம் செய்வதால் வேலை செய்யும் இடத்தில் உயர் அதிகாரிகளுடன் சச்சரவை தவிர்க்கவும். வீடு மனை வாங்கும் விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். பங்கு சந்தை, ஊக வணிகம் சிறப்படையும். கல்வி நிலை மேன்மையடையும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் தேவை. யாருக்கும் பணத்தை கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். தேவையற்ற வீண் பேச்சினை தவிர்க்கவும். யாருக்கும் வாக்கு கொடுத்து மாட்டிக்கொள்ளாதீர்கள். இந்த மாதத்தில் சனியால் குடும்பத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இருந்தாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. வருட கிரகங்களான குரு, சனி, ராகு, கேது ஆகியவை அந்தளவு ஏற்றத்தில் இல்லை. மாத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய பொதுவாகவே சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகியவை வைத்தே மாத பலன்கள் கணக்கிடப்படுகிறது. ஆனி மாதத்தில் மகர ராசிக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் கேதுவுடன் சேர்ந்து இருப்பதால் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்படும். தாயின் உடல்நிலையில் பின்னடைவு ஏற்படும். படிப்படியாக குழந்தைகள் உங்களை விட்டு பிரிந்து வெளியூர் சென்று படிக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். படிக்கக்கூடிய குழந்தைகள் உங்களை விட்டு பிரிந்து வெளியூர் சென்று படிக்கும் வாய்ப்புகள் உள்ளது. சூரியன் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருப்பதால் புதிய வேலைகள் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. அரசாங்கம் சார்ந்த தொழில்களாக இருந்தால் நிச்சயமாக வேலை கிடைக்கும். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஆறு ஒன்பதாம் அதிபதி சேர்ந்திருப்பதால் சட்டம், வம்பு வழக்கு தொடர்பான பிரச்சனைகள், ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் குரு பார்வை இருப்பதால் பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. எட்டாம் இடத்தில் செவ்வாய் கேது இருப்பதால் ஆரோக்கியத்தில் பின்னடைவு ஏற்படும். குழந்தைகளால் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தைகள் மூலம் செலவுகள் வந்து போகும். ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேல் ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் பெரிய ஏற்றம் உண்டாகும். குழந்தைகளால் பெருமை உண்டாகும். புகழ், பதவி உயர்வு, பொறுப்பு, அந்தஸ்து உண்டாகும். குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான யோகம் உண்டாகும். மருத்துவ சிகிச்சை ஏற்படுபவர்களுக்கு கட்டாயம் ஏற்றம் உண்டாகும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் வாய்ப்புகளை உண்டாக்கும். ஜூன் இருபது முதல் ஜூலை இருபத்தொன்னாம் தேதி வரையிலான சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சிகளையும் வெளிநாடு வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. முயற்சிகள் பயணங்கள் செய்ய வேண்டியது இருந்தால் அருகில் உள்ள கோயிலில் பச்சரிசி நெய் தானமாக கொடுப்பது நன்மை பயக்கும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.